துபாயில் டபிள்யூ ஐ டி நிறுவனர் மெர்லின் நடத்திய விஜய் சேதுபதியின் மகாராஜா திரைப்பட பத்திரிகை சந்திப்பு. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் நடைபெற்ற பாசன் ஸ்டுடியோ நிறுவன சுதன் தயாரிப்பில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிப்பில் ஜூன் பதினான்காம் தேதி வெளியாக உள்ள மகாராஜா திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு வேரின் தமிழ்நாடு பெண்கள் அமைப்பு மற்றும் டபிள்யூ ஐ டி ஈவென்ட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மெர்லின் ஏற்பாட்டில் துபாய் மாலில் ரீஸ் திரையரங்கில் நடிகர் விஜய் சேதுபதி கலந்து கொள்ள அவர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உலகின் மிகப்பெரிய கட்டிடமான புர்ஜ் கலீபா கட்டிடத்தில் படத்தின் டீசர் வெளியிடப்பட்டது. பத்திரிகையாளர்கள் மற்றும் சமூக ஊடகவியலாளர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ், கேப்டன் டிவி, வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கபில், ஆர் ஜே அஞ்சனா தொகுத்து வழங்க நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு படக்குழு சார்பாக நடிகர் அனுராக் கஷ்யப், இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன், நடிகை அபிராமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இச்சந்திப்பில் நடிகர் விஜய் சேதுபதி அனைத்து ஊடகவியலாளர் மற்றும் பத்திரிகையாளர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பொறுமையாகவும் மேலும் அவர் துபாயில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளிட்ட பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் யூடிஎஸ் ரமேஷ் விஸ்வநாதன், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழ் வளைகுடா தலைமை நிறுவனர், வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியருமான நசீம் மரிக்கா, புர்ஜ் கலீஃபா மேலாளர் Mubarak, media seven Oscar, Gilli F M media Malayalam உள்ளிட்ட பல ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.